வணக்கம். எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவடிகளை வணங்கி இந்த உரையை நான் தொடங்குகிறேன். திருமருகல் சிவாலயம். இறைவன் பேர் வந்து மாணிக்கவண்ணர், அம்பாள் பேர் வண்டுவார் குழலி. திரு ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் அங்கே அற் பாடியிருக்காங்க. அந்த ஊரில் வந்து திருமரு மருகலில் வந்து பாடியிருக்காங்க. அவ்வளோ அற்புதங்கள் நிகழ்ந்த திருத்தலம் அது. வைப்பூர்னு தெற்கே நாலு கிலோமீட்டரில் வைப்பூர்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் தாமன் அப்படின்னு ஒரு வணிகர் இருக்கார். அவருக்கு வந்து ஏழு பெண்கள். தாமன் வந்து நம்பிக்கையை வந்து வாக்கை வந்து காப்பாற்ற மாட்டார், வாக்கை வந்து தவறிடுவார். அவருக்கு ஏழு பெண்கள் இருக்காங்க. அவரோட தங்கை மகன் பயங்க ஏழை. அவர் வந்து அவங்க வீட்லேயே அந்த தங்கை மகன் வந்து வேலை பார்க்குவார். என்னென்னலாம் வேலை இருக்கோ எல்லாத்தையும் அது அவர் வந்து பார்த்துருவார். அப்போ வந்து மு அவர் தாமன் சொல்கிறாரு, என்னோட மு முதல் பாப்பா வந்து உனக்கு வந்து திருமணம் செய்து வைக்கிறேன்னு சொல்கிறாரு. உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷத்தில் இன்னும் நிறையா வேலை வந்து செய்கிறாரு. செய்ய ஆரம்பித்த உடனே முதல் மகளை வந்து முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அஞ்சு லட்சம் பெண் அழகாக இருக்கா, பெண் பார்க்க பொண்ணு பார்க்க வரப்போ பெண் இந்த பொண்ணு உங்கள் பொண்ணு அழகாக இருக்கா, அஞ்சு லட்சம் கொடுக்குறோம், பொண்ணை வந்து நீங்கள் எங்கள் பையனுக்கு திருமணம் செய்து வைக்கணும்னு கேட்பாங்க. அஞ்சு லட்சம் கொடுத்து அந்த மாதிரி. உடனே இவ இந்த பொண்ணு முதல் பொண்ணை பார்க்க அஞ்சு லட்சம் கொடுத்து ஒருத்தவங்க கேட்குறாங்க தாமன் கிட்ட. தாமனும் சம்மதம்னு சொல்லிட்டு அஞ்சு லட்சத்தை வாங்கிட்டு திருமணம் செய்து கொடுக்குறாங்க. உடனே இவ அந்த தங்கை இவரோட தங்கை தங்கச்சி மகன் வந்து ரொம்ப கவலையில் உட்காந்துருக்காரு. உடனே தாமன் சொல்கிறாரு, கவலைப்படாத, என்னோட ரெண்டாவது மகள் வந்து உனக்கு தான் திருமணம் செய்து வைப்பேன், நம்மளுக்கு பணம் தேவைப்படுதுல, அதனால தான் முதல் மகளை அவனுக்கு திருமணம் செய்து வச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே வந்து ரெண்டாவது மகளை பார்க்க ஆறு லட்சம் ஏழு லட்சம் கொடுத்து ஒருத்தன் வந்து பார்க்க வந்து ஒருத்தவங்க வந்து பார்க்க வந்திருக்காங்க. உடனே தாமன் அந்த ப பேராசைப்பட்டு அந்த பணத்தையும் வாங்கிட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இதேமாரி மூணாவது பெண், நாலாவது பெண், அஞ்சாவது பெண், ஆறாவது பெண் வரையும் எல்லா பெண்ணையும் இந்த மாதிரியே ஏமாற்றி கல்யாணம் பண்ணி த அவங்க ம தங்கை மகளை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. உடனே ஏழாவது பெண் வந்து என்னென்னா சிவனையே கும்பிட்றவங்க. அவர் வந்து சிவனடியார், சிவன் தான் ஒரே கடவுள்னு நினைக்கிறவங்க. விபூதி பூசியிருப்பா, திரு ருத்ராட்சம் போட்டிருப்பா, சிவனை தான் முழுவதும் நினச்சிட்டே இருப்பா. சிவனுடைய கதைகள்லாம் கேட்டு மகிழ்ச்சி அடைவா, வரலாறுலாம் கேட்டு மகிழ்ச்சி அடைவா. அடுத்தது சிவ கனவுல கூட சிவனை விட வேறு த வேறு தெய்வங்களை கும்பிடவே மாட்டாள். இப்படி இவர் வந்து என்ன பண்ணிட்டா, நம்ம தந்தை வந்து இவ நம்பிக்கை துரோகம் மாமாவுக்கு செஞ்சுட்டாரு, பாவம் மாமா வந்து ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு இது ஒரு ஒரு மகளாக கல்யாணம் பண்ண சொல்லி சொல்லி ஏமாற்றிட்டார் அப்பா. அதனால பரிகாரத்துக்காக இவரை நம்ம வந்து ஆசைப்ப வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க சொல்கிறா இவ இந்த ஏழாவது பொண்ணு. ஆனால் வந்து இவ வந்து அந்த அவ நம்ம அவன் மேலே ஆசைப்பட்டோ அந்த மாதிரி எந்த அதனால கல்யாணம் பண்ணல. அந்த இதுக்கு வந்து ப தந்தைக்கு ஏமாத்தினால ஒரு ப பரிகாரமாக பண்ணுறதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறா. கல்யாணம் பண்ணலான்னு ஒரு முடிவு எடுக்கிறா. உடனே இவங்க மா இந்த மாப்பிள்ளைகிட்ட போய் அவள் வந்து இந்த மாதிரி சொல்கிறா, அப்பா உங்களை வந்து ஏமாற்றிட்டே இருந்தார், அதனால நான் உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. அவங்க உங்களுக்கு சம்மந்தமான்னு கேட்குறா. அவங்க எனக்கும் சம்மந்தம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அவங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் சொல்கிற இவ வந்து சொல்கிறா, இன்றைக்கி அப்பாகிட்ட கேட்டால் அப்பா வந்து முடிவு கிடையாதுன்னு சொல்லிடுவார், அதனால இன்றைக்கி நம்ம இரவு வந்து ஒரு பக்கத்தில் உள்ள ஊரில் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் திருமருகல் அப்படிங்கிற அந்த ஊர் சிவத்தல சிவத்தலத்துக்கு போயிடுறாங்க. சிவபெருமான் ஒரு அந்த கோயிலுக்கு போய் சிவபெருமான் எதுக்கு ஒரு மணி மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் ரெண்டு பேரும் நைட் இரவு தங்கி காலையில் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு தூங்குறாங்க. தூங்கிட்டு இருக்கப்போ ஒரு கொடிய விஷம் உள்ள ஒரு பாம்பு வந்து இவனை வந்து கடிச்சிருது. இவன் கடிச்சோடனே இவன் வலியால் பயங்கரமாக துடிக்கிறான். என்ன எப்படி பயங்கரமாக அழுது துடிக்கிறான். உடனே இவ்வளோ பயந்துட்டு அவன் வந்து பா பாம்பு ஓட்டுறதை பார்த்து பாம்பு கடிச்சா இவனுக்கு தெரிஞ்சுட்டு உடனே பயங்கரமாக அழுகுறா. ஊரில் உள்ளவங்க எல்லாரும் வந்து வராங்க. இந்த மாதிரி ஒரு மக்கள் சபை கூடுது. உடனே இவனுக்கு வந்து பாம்பு கடிச்சிட்டுன்னு இவனுக்கு எல்லா ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருது. உடனே பக்கத்து ஊர்லேருந்து ரெண்டு மந்திரவாதிகளை கூப்பிடுறாங்க. இந்த ரெண்டு மந்திரவாதிகளும் வந்து வராங்க. வந்து ஒரு மந்திரவாதி என்ன பண்ணுறாருன்னா, தன்னை கருடனாக பாவிச்சுட்டு அந்த எந்த இடத்துக்கிட்ட பாம்பு கடிச்சிரு கடிச்சிருக்கோ அந்த இடத்த அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏதோ மந்திரங்கள்லாம் சொல்லி பார்க்குறாங்க. அப்போ வந்து அந்த பாம்பில் எந்த இடத்துல பாம்பு கடிச்சிருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரிலாம் கருடனாக பாவிச்சு சொல்கிறா வந்து அந்த விஷம்லாம் ஓடிடுமா. ஏன்னா கரு பாம்புக்கு வந்து கருடன்னா பயம், அதனால விஷம்லாம் போயிடும்னு அந்த மாதிரி அந்த இதெல்லாம் செஞ்சு பார்க்குறாங்க. அப்பயுமே ஒன்றுமே ஆகலை. அடுத்தது இன்னொரு மந்திரவாதி வராரு. அவர் வந்து தன்னை கீரிப்பிள்ளையாக நினச்சி அவர் அந்த இடத்த பார்க்குறாரு. ஏன்னா கீரிப்பிள்ளைக்கும் பாம்புக்கும் வந்து பகை உண்டு. கீரிப்பிள்ளை வந்து பாம்பை வெ கட் பண்ணிடும் தனித்தனியாக. உடனே தன்னை கருடனா கீரிப்பிள்ளையாக பாவிச்சுட்டு அந்த இடத்த பார்க்குறாரு. அப்பயும் ஒன்றுமே ஆகலை. உடனே இந்த ரெண்டு மந்திரவாதியும் சொல்கிறாங்க, எங்களால் நாங்கள் எவ்வளோ முயற்சி செய்தும் அவரை காப்பாற்ற முடியல, இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவ பயங்கரமாக அழுகுறா. உடனே வந்து ஒரு ராஜகோபுரம் அப்போ தான் தெரியுது. உடனே சிவபெருமானை வந்து சிவ நம்ம சாமி இருக்காரே நம் அவரை வந்து காப்பாற்றிடுவாருன்னா இந்த ராஜகோபுரத்தை பார்க்குறா. உடனே சொல்கிறா, சடாமுடியா சடாமுடியவரே, விடை மேல் வருபவரே, எவருக்கும் முதல் முதலவரே, எல்லாருக்கும் முதலவரே, தலைவரே அப்படின்னு சொல்லி நிறையா அழுவுறா, என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி மூன்று வரலாறு அப்போ தான் வந்து சொல்கிறா. சாமியால் ஆக்கப்பட்ட மூன்று வ வழியாக ஒரு மூன்று வரலா வரலாறு சொல்கிறாங்க. என்னென்னா நஞ்சுண்ட வரலாறு வந்து சொல்கிறா. அப்படின்னா அமிர்தத்தை குடிக்க வந்து தேவர்கள் அசுரர்களும் பெருமாளை வந்து வ அந்த அமிர்தம் குடிக்கணும்னு மூணு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு மர மந்திர மலையை வந்து ந பார்க்க நடுவில் பாற்கடலில் வந்து வச்சிடுறாங்க. அந்த பாற்கடலில் ஒரு பாம்பு, வாசுகிங்கிற ஒரு பாம்பு பாம்பை வந்து எடுக்கிறாங்க. அதுலேருந்து தான் விஷத்தை எடுக்கிறாங்க. முன்னாடி வந்து மூஞ்ச அசுரர்கள் பிடிச்சிட்டு பின் வாலை வந்து தேவர்கள் பிடிச்சிட்டு எடுக்கிறாங்க. அப்போ வந்து ரெண்டு விஷங்கள், பயங்கரமான விஷங்கள் தோன்றுது. வாசுகி பாம்பு வலி தாங்காமல் ஒரு விஷத்தை எடுக்குது. அப்புறமா அந்த கடலில் போட்டு எடுக்கிறாங்களோ அப்போ அந்த கடலை வலி தாங்காமல் ஒரு விஷத்தை கக்குது. அப்போ வந்து இந்த ரெண்டு விஷத்தையும் பயங்கரமாக வந்து ஒரு எஃபெக்ட் கொடுக்குது. அப்போ வந்து பெருமாள் வந்து இந்த இதை வந்து என்ன பண் பெருமாள் வந்து இந்த விஷத்தெல்லாம் தடுக்கலான்னு பார்க்குறாரு. அப்போ கருப்பான அந்த பெருமாள் தான் இன்னும் நம்மளுக்கு வந்து கருப்பாக தெரிகிறாரு. அந்த விஷம் வந்து அப்படியே பெருமாள் மேலே பரவிடுது. உடனே அப்போ தான் உணர்றாங்க, நம்ம ச சிவபெருமான்கிட்ட கேட்காம இந்த மாதிரி பண்ணிட்டோம், அதனால தான் தடங்கள் ஏற்பட்டிருக்குன்னு எல்லாரும் போய் சிவபெருமான் காலில் சரணம் அடைகிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க நடந்ததெல்லாம். அப்போ வந்து பக்கத்தில் சுந்தரர் நிற்கிறாரு. உடனே அவர்கிட்ட போய் அந்த சுந்தரரே சுந்தரமூர்த்தி சுவாமிகள்கிட்ட சொல்கிறாரு, சாமி அந்த அம விஷத்தை எடுத்துடுவான்னு சொல்கிறாரு. உடனே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து அந்த விஷத்தை ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு எடுத்துகிட்டு வந்து சாமிகிட்ட கொடுக்குறாரு. இதை கேட்குறாரு, இதை நான் தூக்கி போட்டுட்டுமான்னு கேட்குறாரு. ஆ உடனே வந்து திரு பிரம் எல்லோரும் சொல்கிறாங்க, வேணாம் வேணாம் சாமி, இதை நீங்கள் முழுங்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாமி அப்படியே முழுங்கி தான் அங்கே ஒரு பளிங்கு மாரி ஒரு நீல கலரில் இருக்குது இன்னும். அப்போ அவரெல்லாம் தேவர்கள்லாம் சரண் அடைஞ்சப்ப அவங்களெல்லாம் காப்பாற்றுனீங்க, என்னை காப்பாற்ற மாட்டியான்னு கேட்குறாங்க. உடனே மன்மதன் வந்து என்ன பண்ணிட்டான்னா அம்பை எய்தி அம்பை எய்தி சிவன் மேலே வந்து விட்டுறாரு. உடனே வந்து சிவபெருமான் வந்து கோபத்தால் அவரோட நெற்றிக்கண்ணை திறந்து அப்படியே வந்து அவரை சாம்பலாக்கிடுறாரு. பக்கத்தில் ரதி தேவி நிற்கிறாங்க. ரதி தேவியும் என்ன மாரி ஒரு அடிமை தானே, சா உங்களை தானே சரணடைஞ்சு நின்னாங்க, அவங்களும் என்ன மாரி ஒரு சிவபக்தர் தானே, அவங்களெல்லாம் வந்து காப்பாற்றுனீங்க, அவங்கள வந்து அவரை மன்மதனை வந்து அவருக்கு அவங்களுக்கு மட்டும் தெரிகிற மாரி வந்து நீங்கள் அவருக்கு உங்களுக்கு ஒரு வரம் கொடுத்து உங்களுக்கு வந்து காப்பாற்றுனீங்களே, எனக்கு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டிங்களா, எனக்கும் அந்த மாதிரி பண்ணணும்ல, நானும் அவங்கள மாரி தானே உங்களை சரணடைகிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்தது யமன் வந்து நீங்கள் தான் பதினாறு வயது மார்க்கண்டேயருக்கு வந்து நிர்ணயிச்சிங்க. அப்போ யமன் வந்து அவரை கொல்ல வரப்ப மார்க்கண்டேயர் உங்கள் மேலே வந்து கட்டி பிடிச்சி பிடிக்கிறப்ப நீங்கள் வந்து யமனை கொன்று மார்க்கண்டேயரை காப்பாற்றுனீங்களே, என்னை காப்பாற்ற மாட்டீங்களான்னு பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே திருஞான சம்பந்தர் அப்போ வந்து அங்கே பக்கத்தில் ஒரு மடத்தில் வந்து ஒரு ம மண்டபத்தில் தங்கி அதிகாலை பூஜைக்கு வந்து போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கப்ப இந்த சோகமாக ஒரு அந்த துயரத்தை அந்த பயங்கரமாக சோகத்துலேயும் சாமியை போ இவ்வளோ பெருமையாக இந்த மாதிரி புகழ் நிறைய சொல்கிறாங்களே சாமியை பற்றி அப்படின்ட்டு இவங்க கண்டிப்பாக ஒரு சிவபக்தராக இருக்கணுன்ட்டு போய் பார்க்குறாங்க. போய் பார்த்துட்டு அந்த பெ அந்த ஏழாவது பெண் இந்த பெண்கிட்ட வந்து பயப்படாத, நீ என்ன நடந்ததுன்னு சொல்லி ஏன் இப்படி அழுகுறன்னு கேட்குறாங்க. உடனே இவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பாம்பு கடித்தது, இவங்க அப்பா வந்து என்னென்ன இப்படிலாம் பண்ணிட்டாரு, ந நம்பிக்கை வந்து வாக்குறுதியை வந்து மீறிட்டார், இது எல்லா கதையும் சொல்லிடுறாங்க. வரல நடந்தது எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. உடனே திருஞான சம்பந்தர் வந்து என்ன பண்ணிடுறாருன்னா பதிகம் பாடுறாரு. பத்து பதிகம் பாடுறாரு. ஒரு அந்த பத்து பதிகத்தில் நான் வந்து உங்களுக்கு ஒரு பதிகம் சொல்கிறேன். வழுவாள் பெருமான் கழல் வாழ்க என வழுவாள் நினைவால் எழுவாள் நினைவால் இரவும் பகலும் மழுவாள் உடையாய் மருகல் பெருமான் தொழுவாள் இவளை துயராக்கினியே அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறாரு திருஞான சம்பந்தர். இப்போ அந்த ப பத்து பதிகத்தில் நான் ஒரு பதிகம் தான் சொல்கிறேன், பாடுறாரு. அப்போ வந்து சிவபெருமான் என்ன பண்ணிடுறாரு, அந்த அவரை வந்து அப்படியே உயிர் பெற் உயிரை வந்து அவர் வந்து உயிராக வந்து ஏஞ்சி வந்துடுறாரு, உயிர் கொடுத்துடுறாரு. உடனே இந்த பெண்ணும் அந் அவங்க தாமரோட அந்த தங்கை மகனும் ஞானசம்பந்தர் காலில் விழுந்து நன்றி கூறுறாங்க. உடனே ஊர் மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க, ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, திருஞான சம்பந்தர் பாதங்கள் போற்றி போற்றின்னு பயங்கரமாக வந்து போற்றிலாம் சொல்கிறாங்க. இதோட நீதி என்னன்னா, வாக்கு எப்போ வந்தாலும் வாக்கை நம்ம தவறக்கூடாது, நம்பிக்கை மோசடி செய்யக்கூடாது. ஒரே தெய்வம் சிவன், ஒரே தெய்வம் சிவன் தானே, ஒரே தெய்வமாக நம்ம நம்பிக்கை பண்ணணும், நம்பிக்கை ஆகணும். எப்பவுமே நீ து முழு நீர் பூசிக்கணும், ருத்ராட்சம் போட்டுக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் சிவன் வந்து சரணடைஞ்சிடணும். சிவன் வந்து நம்மளை பார்த்துப்பாரு. யாரையும் வந்து வாக்கு வந்து தவறக்கூடாது. இதிலிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். கோமல் வி மித்ரரூபிணி நான் இதிலிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.